உலகெங்கும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு, குரு பகவான் மே மாதம் 2025 15ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசியில் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம், அதாவது உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு நல்ல ஒரு மாற்றம் தான். இது பாத்தீங்கன்னா ஜென்ரலா உலகெங்கும் பாத்தீங்கன்னா நிறைய ஒரு வீரமான செயல்கள், அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு நிலைமைகள், எல்லா நாடுகளுக்குமே அந்த மாதிரியான ஒரு வலிமை மிக்க ஒரு பெயர்ச்சியாக தான் இந்த குரு பெயர்ச்சி இந்த காலகட்டம் அமைய போகுது. இது பாத்தீங்கன்னா 2025 மே மாதம் 15ஆம் தேதியில இருந்து 2026, அதாவது ஆறாவது மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் இந்த ஒரு வருடங்களுக்கு இந்த பெயர்ச்சியாகப்பட்டது இருக்குது. இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களும் நீங்க இந்த காலகட்டத்துல என்னென்ன செய்யணும் அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து, அதாவது மேஷ ராசி அன்பர்களுக்கு தன குடும்ப வாக்கு ஸ்தானத்திலிருந்து உபஜய ஸ்தானத்திற்கு அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மேஷ ராசி அன்பர்கள் சட்டுன்னு கோவப்படுவாங்க, ஆனா ஒரு நல்ல ஒரு குணத்தை உடையவர்கள் தான். அந்த கோபத்தினால நிறைய கெட்ட ஒரு பெயரை எடுப்பவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். பெண்களாக இருக்கிறீங்கன்னா வீட்டுல அடங்காத பெண்ணு அப்படின்ற மாதிரியான ஒரு கெட்ட பேர் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த மேஷராசி பெண்ணிடம் தான் பாத்தீங்கன்னா எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியமும் வீரமும் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த மேஷராசி பெண்கள் பாத்தீங்கன்னா மிகவும் ஒரு அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்றதை விட ஒரு தைரியசாலிகள், ஒரு நம்பிக்கை உடையவர்கள். அதாவது தன்னம்பிக்கைன்றது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த மேஷ ராசி அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு உபஜயஸ்தானத்துல அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். விரையாதிபதி உங்களுடைய உபஜயஸ்தானத்திற்கு வர்றாரு. அதனால நிறைய பேருக்கு வெளிநாடு மாற்றம், அதாவது வெளியிடத்திற்கு வேலைகள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் மிக அருமையாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கடந்த காலத்துல எவ்வளவு முயற்சிகள் பண்ணியிருந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு தடைகள், தாமதங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு தெய்வ வழிபாட்டின் மூலமாக இந்த அமைப்புகள் எல்லாம், இந்த வாய்ப்புகள் எல்லாமே எளிதாக நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த mesha rasi என்பர்களுக்கு இருக்க போது. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய ஒரு வருமானங்களை பெருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மேஷராசி அன்பர்கள் தொழில்ல நிறைய ஒரு கடனை வச்சிருந்தாலும் அந்த தொழில எப்படியாவது நம்ம செஞ்சு முன்னேறி வந்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விடாமுயற்சி இந்த அன்பர்கள் கிட்ட அதிகமாக இருக்கும். இதனாலேயே இவர்கள் பாத்தீங்கன்னா அந்த தொழில் எவ்வளவு நஷ்டத்துல போனாலும் அதை கைவிடுவதாக ஒரு எண்ணமே இருக்காது. இவர்களை எத்தனையோ பேர் இவர்களுக்கு நிறைய ஒரு அறிவுரை எல்லாம் கூறியிருப்பாங்க. இங்க பாரு, உன்னால செய்ய முடியலன்னா அதை விட்டுரு, அதை போட்டு கடன்ல செஞ்சு தொழில் பண்ணும் போது அதுல நிறைய ஒரு நஷ்டங்கள் ஏற்படும் போது நீதான் அதுல பாதிக்கப்படுற அப்படின்னு எல்லாரும் அறிவுரை கூறியிருந்தாலும் சரி சரின்னு தலையாட்டிட்டு அந்த தொழில வளர்க்கறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளையுமே தொடர்ந்து ஒரு 2 வருடங்களாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க. கடந்த காலத்துல சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் அது முழுமையாக உங்களுக்கு அடைந்த ஒரு நேரமாக இருக்காது. இந்த 3ஆம் இடத்திற்கு வந்த அந்த குரு பகவான் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான லாபத்தை தரப்போறார். ஏன்னா அந்த குரு பகவானின் பார்வை பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 11ஆம் இடமான அந்த கும்ப ராசியையும் பார்க்கிறார் இந்த குரு பகவான். இந்த mesha rasi என்பவர்களுக்கும் 11ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம். அதனால ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம், குழந்தைகள்னால வளர்ச்சி, இந்த மாதிரி எல்லாம் நிறைய அனுபவங்களை பெறறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள் பார்ட்னர்ஷிப் தொழில் மூலமாக, ஏற்கனவே பார்ட்னர்ஷிப் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் தொழில் மூலமாக அதிகப்படியான ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல மேஷராசி அன்பர்கள் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எங்களுக்கு ஏழரை சனி வந்துட்டு இருக்கு, விரய சனியாக இருக்கு, நாங்க இந்த காலகட்டத்துல சில முயற்சிகள்லாம் எடுக்கலாமா, அது எங்களுக்கு தேவையில்லாத நஷ்டத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் உங்களுக்கு விரயங்கள் இருந்தாலும் அந்த குருவின் பார்வையின் மூலமாக அது லாபங்களாகவும் வருமானங்களாகவும் மாறுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த mesha rasi என்பர்களுக்கு இருக்க போது. mesha rasi பெண்கள் உங்களுடைய காதல் தோல்வியில இருந்து வெளிவருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இல்ல திருமணங்கள் தோல்விகள்ல முடிஞ்சிருந்தா இப்போ இந்த காலகட்டம் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான ஒரு நேரம். தன்னுடைய பெற்றோர்கள் எவ்வளவோ சில விஷயங்களை முயற்சி எடுத்து உங்களுக்காக திருமணம் செய்து வைக்கும் காலகட்டத்துல இந்த மாதிரியான தவறுகள், அதாவது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு திருமண பந்தங்கள் அந்த இடத்துல வந்து சேர்ந்திருக்கும். அதை எல்லாத்தையுமே நீங்க மனசுல போட்டு கடந்த காலத்துல எல்லாம் நிறைய ஒரு செயல்களை தவற விட்டுருப்பீங்க, வாய்ப்புகளையும் தவற விட்டுருப்பீங்க மேஷராசி பெண்கள். இது எல்லாமே இப்போ ஒரு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம். ஒரு தன்னம்பிக்கையோட, நான் முதல்லயே சொன்ன மாதிரி மேஷராசி பெண்கள் மிகவும் தைரியமான பெண்களாக இருப்பாங்க. ஒரு போற இடத்துல ஒரு கெட்ட பேர் வாங்கினாலும் இவர்கள் எந்த இடத்துல அந்த பெயர்களை வாங்கியிருக்கிறாங்கன்றது நம்ம போய் அந்த இடத்துல போய் நின்னு பார்த்தாதான் தெரியும். அந்த அளவிற்கு அந்த ஒரு பிரச்சனைகளை சந்தித்து அதிலிருந்து மீண்டு வந்தவர்கள் தான் இந்த மேஷ ராசி பெண்கள். அதனால தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு இந்த வருடத்துல நீங்க அடைய வேண்டிய ஒரு வெற்றிகள்ன்றது ஏராளமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பெண்கள் நீங்க ஏதாவது தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழில்ல சிறு மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டே வாங்க. அந்த மாற்றங்கள் தான் உங்களுக்கு பெரிய அளவு லாபத்தை கொடுக்க போகுது. அதே சமயத்துல அதிகப்படியான அலைச்சல்களை வச்சுக்கோங்க. அலைச்சல்கள்ன்ற போது நிறைய ஒரு வாடிக்கையாளர்களை போய் பார்க்கிறது, அடுத்து நிறைய ஆர்டர்ஸ் எடுக்கிறது, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி சிறிய அளவுல தெரியுதோ அந்த இடத்துல போய் நீங்க ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகளை கைப்பற்றி கொள்றது, இந்த மாதிரியாலாம் நீங்க செஞ்சுக்கிட்டீங்க தொழில் செய்யறவங்க அப்படின்னா மிக பெரிய அளவு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. திருமணம் தானாக கைகூடி வரக்கூடிய ஒரு நேரம். கடந்த காலத்துல உங்களுக்கு திருமண தோல்விகள், காதல் திருமணங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகள்லாம் இருக்காது. காதல்ல ஒரு முறிவுகள், அடுத்து காதல் தோல்விகள் இதெல்லாம் இருந்திருக்கும். திருமணம் அரேஞ்ச்டு மேரேஜ் பண்றவங்களும் பெற்றோர்கள் நிறைய வரன் பார்த்து நீயாவது ஏதாவது ஒரு பொண்ணை கூட்டிட்டு வாயேண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வரன் பாக்குறதுல மிகப்பெரிய அளவிற்கு சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். இப்போ குருவினுடைய பார்வை மிக அற்புதமாக இருக்கிறதுனால திருமண தடைகள் முழுவதுமாக நீங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. அடுத்து திருமணமான கையோடைய உங்களுக்கு வெளிநாட்டு பயணம்ன்றது மிக பெரிய அளவுல கைகூடி வரக்கூடிய ஒரு நேரம். இந்த பொண்ணு வந்தாங்க, இந்த மாப்பிள்ளை வந்தாங்க, எங்க வீட்லயே நிறைய ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடந்துருச்சு, அடுத்தடுத்து முன்னேற்றங்கள், அடுத்தடுத்து ஒரு வளர்ச்சிகள்ன்றது இந்த குடும்பத்துல இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த புதுமண தம்பதிகள் மூலமாக நிறைய ஒரு வளர்ச்சிகளை அந்த குடும்பமாகப்பட்டது சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பெயர்ச்சி இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி காலகட்டத்துல உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய தெய்வங்களை, எந்த தெய்வங்களை வணங்கணும் அப்படின்றத உங்க ஜாதகப்படி பாத்துக்கோங்க. சுய ஜாதகத்துல நீங்க இந்த தெய்வத்தை தான் வணங்கணும்னு இருக்கும். ஆனா நீங்க வேற ஏதாவது தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த தெய்வங்களும் உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடிய ஒரு தெய்வமாக தான் இருக்கும். முழுமையான பலன் இருக்காது. அந்த மாதிரியாக அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுக்கு தசாபுத்தியில என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிடலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு அதனுடைய விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.